ஏய் பகீரதி, நீ எதுக்கு போகிற ஆர்வ கோளாறுல?
நீ அப்புறமா
ஆ வா வா, ஃபாஸ்ட்டாக எல்லாம் கிளாப் பண்ணு. ஆ இவனுங்க ரெண்டு பேர் ஆதித்யாவும் இதுவும் தான். ஆ இனியன். ஆ ஓகே, இன்னொரு டைம் ஓகேவா?
இன்னொரு டைம் கரெக்டாக போயிட்டு
ஆ அப்போ தான் கரெக்டாக இன்னொரு டைம் என்னது பண்ணோம். எல்லாம் ஃபாஸ்ட்டாக குதிச்சு சீக்கிரம் வரணும். எல்லாம் அப்படியே இன்ஸ்டால்மெண்ட்டில் வரீங்க. ஓகேவா? Ready ready start.
என்ன பண்ணுங்க?
Very good. Iniyan விடாமல் வரான். ஆ ஓகேவா? ஆ நெக்ஸ்ட்டு அடுத்தது கேர்ள்ஸு. எல்லாம் கிளாப் பண்ணு, ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ண, அவளுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. ஆ என்ன பகீரதி லேட்டாக வர?
எல்லாம் இப்படி வச்சுருக்கீங்க கையை இப்படி வைங்க.
திருப்பியும். ஆ நெக்ஸ்ட்டு ஓகேவா? Ready start. ஆ okay, எப்படியா போய் பகீரதி ஒரு வழியாக தட்டு தடுமாறி போய் சேர்ந்துருச்சு. இங்கே ஜென்ஸோட போகச்சா அப்பயே போகிற, பாய்ஸோட நீயும் போவியா? Ready start. கை தட்டுங்க, நீங்களாம் உட்காந்துருக்கீங்களே, நல்லா ஃபாஸ்ட்டாக கை தட்டுங்க. வா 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 வா, சீக்கிரம் வா. இனியனும் பகீரதியும் தான் லாஸ்ட் வராங்க. எப்போ வந்தாலும் ஃபஸ்ட்டு வர மாட்டாங்க போல இருக்கு. சரியா? எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்கலாமா? ஆ ஓகே. என் மீனாட்சி சாக்லேட் கொடுத்து விட்ரு. அது இருக்கு பாரு. எல்லாரும் அங்கே நிற்கணும். உங்களை யார் வர சொன்னா? எல்லாம் அதே இடத்துல நிற்கணும். வரிசையாக நிற்க சொல்கிறேன்.
லைனா வைங்க.
முதல்ல நீ வரிசையாக நிற்க சொல்ல அவளை. நில்லு முதல் வரிசையா.
ஒழுங்கா நீங்களே வரிசையா.
ம் கொடு. எல்லாம் சாக்லேட்டை பேக்கெட்டில் போட்டுக்கோங்க.
அவனுக்கு மட்டும் ரெண்டு வேணுமா?
அதெல்லாம் கிடையாது, ரெண்டெல்லாம் ஒன்று தான்.
நீ உடச்சியா? நீ பாத்து.